நியூசிலாந்து, வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடியது. முதல் டெஸ்ட் போட்டி டிரா ஆனது. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றது. இந்த நிலையில் இரு அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி மவுண்ட் மாங்கானுவில் நடைபெற்றது. இந்த போட்டியிலும் நியூசிலாந்து அணி முன்னூற்று இருபத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இதனால் நியூசிலாந்து அணி மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வீழ்த்தி தொடரை கைப்பற்றியது. இந்த தொடரின் தொடர் நாயகன் விருதை நியூசிலாந்து அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஜேக்கப் டஃபி தட்டிச் சென்றார். இந்த தொடரில் இருபத்தி மூன்று விக்கெட்டுகளை அவர் கைப்பற்றியுள்ளார். இதன் மூலம் ஒரு ஆண்டில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் நியூசிலாந்து வீரர் என்ற சாதனையை ஜேக்கப் டஃபி எண்பத்தொன்று விக்கெட்டுகளை வீழ்த்தி படைத்துள்ளார். இதற்கு முன்பு சர் ரிச்சர்ட் ஜான் ஹட்லி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டில் எழுபத்தொன்பது விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். அவரது நீண்டகால சாதனையை ஜேக்கப் முறியடித்துள்ளார். இதன் மூலம் நாற்பத்தெட்டு ஆண்டு கால சாதனையை அவர் முறியடித்துள்ளார். ஜேக்கப் மூன்று வடிவ கிரிக்கெட்டிலும் சேர்த்து மொத்தமாக எண்பத்தொன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். நான்கு டெஸ்ட் போட்டியில் விளையாடி இருபத்தைந்து விக்கெட்டுகளும் இருபது டி இருபது போட்டியில் விளையாடி முப்பத்தைந்து விக்கெட்டுகளும் பதினொன்று ஒருநாள் போட்டியில் விளையாடி இருபத்தொன்று விக்கெட்டுகளும் வீழ்த்தியுள்ளார். மொத்தமாக ஒரு ஆண்டில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர்களில் பட்டியலில் இலங்கை வீரர் முத்தையா முரளிதரன் முதல் இரண்டு இடங்களில் உள்ளார். அவர் இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டில் நூற்று முப்பத்தாறு விக்கெட்டுகளும் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் நூற்று இருபத்தெட்டு விக்கெட்டுகளும் வீழ்த்தியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டில் ஆஸ்திரேலிய வீரர் ஷேன் வார்னே நூற்று இருபது விக்கெட்டுகளுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு நூற்று பத்தொன்பது விக்கெட்டுகளுடன் நான்காவது இடத்தில் மெக்ராத் உள்ளார்.